நீ நார்மலாக கேட்க வேண்டிய கேள்வி, எலெக்ஷன் கமிஷன் திமுகவுக்கு துணை போனதா அப்படி கேள்வி கேளு. அப்படி கேட்கல. அப்படி கேட்கறதுக்கு மாறா திமுக நீங்கள் தான் பண்ணீங்கன்னு தேர்தல் கமிஷனை நோக்கி தானே rahul gandhi கேள்வி கேட்டார். தேர்தல் கமிஷன் பாஜகவோடு கூட்டு சேர்ந்து இந்த மோசடி வேலையை செய்திருக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டு. இதே பாஜக அமைச்சர் என்ன சொல்லும், தேர்தல் கமிஷன் தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு திமுக ஆட்சியில் இல்லாத திமுகவோடு சேர்ந்து இவங்க வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் பேசல. அதான் சொந்த சொந்த செலவுல சூனி வைக்கிற மாதிரி அவங்களுக்கு அறிவு கிடையாது. அறிவு என்பது அவர்களுக்கு காத தூரம் அப்படிங்கிறது தான் ஒரு பொருள். இன்னொன்று, தீஸ்தா வந்து நம்மகிட்ட அறிவுறுத்திட்டு போயிருக்கிறாங்க. இங்கேருந்து நீங்கள் பீகார்லாம் போய் செக் பண்ணீங்க, உங்கள் ஊரை பாருங்க, உங்கள் ஊரில் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் காணாமல் போயிருக்கின்றன. உங்கள் form six and seven, form six வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் பேரர்களை இன்க்ளூட் பண்ணுறது, ஃபார்ம் செவன் வந்து டிலீட் பண்ணுறது. முப்பது லட்சம் வாக்குகள் காணாமல் போயிருக்குது. ஒரு டேட்டா ரெண்டாயிரத்தி பதினாலில் அஞ்சு புள்ளி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு புள்ளி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு புள்ளி அஞ்சு எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று புள்ளி ரெண்டு. தென் சென்னையில் நாற்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டர் நான் ஓட்டர். இதுவே சாயந்தரம் ஆறு மணிக்கு அறுபத்தேழு விழுக்காடு, இருபத்தி மூணு விழுக்காடு ரைஸ். மத்திய சென்னையில் நாற்பத்தஞ்சு விழுக்காடு, இருபத்தி ரெண்டு விழுக்காடு ரைஸ். கோயம்புத்தூரில் ஐம்பத்தோரு விழுக்காடு கிட்டத்தட்ட, ஆறு மணிக்கு அறுபத்தி நாலு விழுக்காடு, பதிமூணு விழுக்காடு ரைஸ். இதில் என்ன காமனான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது.
நாங்க ஜெயிச்சதுல நீங்க டவுட் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஜெயிச்சதுலயும் டவுட் இருக்குது இல்ல அப்படின்னு bjp மத்திய அமைச்சர் சொல்றாரு.
பாஜகவில் மத்திய அமைச்சராக இருப்பதற்கு அறிவு தேவை அப்படிங்கிறது வந்து முன்னிபந்தனை கிடையாது. அவங்க சங்கியாக இருக்கணும், முடிஞ்ச அளவு கலவரங்கள் செய்யணும், அதுதான் பாஜகவை பொறுத்தளவுக்கு முன்னிபந்தனை. அப்படிதான் முதலமைச்சரே தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அண்ணாமலை இங்கே வந்து தலைவராக பதவியேற்பதற்கு முன்னால் நியூஸ் எயிட்டீனில் ஒரு ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுக்குறாரு. பதவியேற்பதற்கு முன்னாடி நான் சமூக நீதியால் பலன் பெற்றவன், நான் அவன் இவன், நானும் திராவிடம் தான், நான் பாருங்க கருப்பாக இருக்கேன் இப்படின்லாம் உருட்டினார். உருட்டி பாஜக தலைவரானதுக்கு பிறகு
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ ஓட்டு திருட்டு குறித்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். rahul gandhi ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ rahul gandhi இந்த பிரச்சனையை ஆரம்பித்த பிறகு நம்ம ரெகுலரா பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நேற்று தீஸ்தா செத்தல்வாத் வந்து தமிழ்நாடு வந்திருந்தாங்க. அவங்க பேசும்போது நீங்க வந்து நாடு முழுக்க உள்ளதை பேசுறீங்க, பீகார் கதையெல்லாம் பேசுறீங்க, தமிழ்நாட்டிலே ஓட்டுலாம் திருடி இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா, நீங்க முதல்ல அதில் கவனம் கொடுங்க, எப்படியெல்லாம் வேலை செய்யறாங்க அப்படின்னு நிறைய விலைக்கு பேசியிருந்தாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
ஒன்றும் இல்லை, ஒரு கவுண்டமணி காமெடி உண்டு.
இல்லை, எதுக்காக இதை கேட்குறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டிலலாம் அப்படிலாம் செய்ய முடியாதுங்க. தமிழ்நாட்டிலலாம் அங்கே வந்து இந்த மாதிரி பூத் கமிட்டிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படி இப்படின்னாங்க.
இல்லை அதுதான் இல்லை அதுதான் அது பெரிய பெரிய பெரியார் மண் அதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் ஒரு கவுண்டமணி காமெடி உண்டு. அதில் வந்து தொடர்ந்து செந்தில் வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பார். ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு கேட்பாரு. உடனே செந்தில் வந்து உலகத்தை நினைச்சேன் சிரித்தேன், முதல்ல ஒன்று நினடா, அந்த பக்கத்து தெருவை நினைக்கிறது நினைக்கிறதுக்கு உனக்கு யோகியதை இருக்கா அப்படின்னு கேட்பாரு. அதே மாதிரியான ஒரு ஒரு கேள்வி தான் அது. நீங்கள் வந்து உங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் கண்ணு முன்னால் பாஜக வளருது அல்லது வளருவதாக ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவங்க டேட்டு டேட்டாக சொல்லியிருக்கிறாங்க. பீகாரை பீகாரில் நடக்கிற விவரங்களை நம்ம செக் பண்ணும்போது rahul gandhi rahul gandhi வைக்கிற குற்றச்சாட்டை பார்க்கும் பொழுது ஏற்கனவே வந்து பரகல பிரபாகர் இங்கே வந்து கிட்டத்தட்ட எழுபத்தொம்போது தொகுதிகளுக்கு மேலே இவங்க மோசடி பண்ணியிருக்கிறாங்க. தோற்று கொண்டிருந்த அந்த தேர்தலை தங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள் அவருடைய குற்றச்சாட்டு. மேண்டேட் ஸ்டோலன், தேர்தல் இது முடிவு திருடப்படுகிறதுங்கிற மாதிரி அந்த சமயத்தில் கூட்டம்லாம் கூட நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்குங்கிறது. கிட்டத்தட்ட ஆறு மாதம் அவங்க பரிசீலனை செஞ்சு கொஞ்சம் ஆய்வுகள்லாம் நடத்தி rahul gandhi நிறுவுகிறார். தமிழ்நாட்டில் கண்ணு முன்னால் bjp நம்ம நோட்டா பார்ட்டின்னு சொன்னோம், அப்புறம் ஒத்த ஓட்டு பார்ட்டியா ஒத்த ஓட்டு பார்ட்டி, அப்புறம் டெபாசிட் வாங்க முடியல. கர்நாடகாவில் அப்படி தான் இருந்தாங்க. கர்நாடகாவில் எந்த இடத்துல இருந்து இங்கே வந்திருக்காங்கன்னு கேட்டால் அங்கே வந்து சாதியை பயன்படுத்தினாங்க, மதத்தை பயன்படுத்தினாங்க. என்ன சொன்னால் டெபாசிட் வாங்கினதுக்கே பேரணி நடத்தின கட்சி அது. ஆனால் இன்றைக்கி கர்நாடகாவில் பெரிய அளவில் இருக்குதுன்னா அவங்க வந்து சாதி எல்லாத்தையும் பயன்படுத்துறது போலவே சாதியை பயன்படுத்துகிற பாஜக, மதத்தை பயன்படுத்துகிற பாஜக தேர்தல் கமிஷனை மட்டும் பயன்படுத்தாது என்கிற ஒரு மூட நம்பிக்கை நமக்கு இருக்கக்கூடாது. தேர்தல் கமிஷன் சுயசார்பானது அப்படிங்கிறதெல்லாம் அது நீண்ட காலத்திற்கு முன்னாலே அதை வந்து அந்த மயக்கத்திலிருந்து பெரும்பான்மை மக்கள் விலகியிருப்பாங்க. அது கடந்த தேர்தல் கமிஷனரை நியமிக்கிற அந்த விஷயத்துல தேர்தல் கமிஷன் கா அந்த bjp அரசாங்கம் காட்டிய ஆர்வம், சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியை விலக்கி வச்சுட்டு நாங்களே முடிவெடுக்கிறோம்னு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு முடிவு கூட காத்திருக்காத அளவுக்கு அவசரம். இதில் வந்து பாஜகவுக்கு வெற்றி கொள்ள வேண்டும் என்கிற வெறி இருக்கிறது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற வளாகத்தில் முட்டி போட்டு தலையை வணங்கி கும்பிட்டு வந்த மோடி வந்து உள்ளே போயிட்டு ஒரு படத்தில் இந்த சிங்காரவேலன் படம்னு நினைக்கிறேன், அதில் வந்து ஒரு கிழவர் வந்து குஷ்பு சின்ன வயசு குழந்தையிலேருந்து பெருசாக அப்படி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த குழ அந்த குஷ்பு வளர்ந்து வர்றதை பார்த்துட்டு ஒரு கிழவர் வந்து அழுவார். ஏன்டா அழுற அப்படின்னு கேட்டால் என் பேத்தியை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரியான ஒரு எமோஷனில் மோடி வந்து அழுதுட்டு இருந்தார். என்னடா அப்படின்னு கேட்டால் அவர் வந்து நூற்றாண்டு காலம் எங்களுடைய முன்னோர்கள் செய்த தியாகத்தின் பலனாக இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். நூற்றாண்டு காலமாக அவருடைய முன்னோர்னு சொல்லுது அரசு. அவங்க என்னென்ன மோசடி பண்ணாங்கன்னா க மத கலவரம், நாடு முழுக்க வந்து வன்முறை வெறியாட்டம், அதன் வழியாக தேர்தல். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி குண்டு வைக்கிறது எல்லா வகையிலும் ஈடுபட்டு அதிகார வெறி கொண்ட ஒரு கூட்டம். தமிழ்நாட்டில் மட்டும் இது பெரியார் மண், அவங்க போகக்கூடாது. இப்போ வந்து இந்த பேய் படத்தெல்லாம் காமிப்பாங்கல்ல, அதாவது பேய் படத்து பேய் வரும், ஆவி வரும், அந்தால சாமி ஃபோட்டோவை காமிச்சா உடனே ஓடி போயிடும்.
சாமி எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருக்குன்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறவங்க வந்து ஃபோட்டோவை பார்த்து பயந்துருங்கிறது வந்து பொதுவாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மூடநம்பிக்கை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பாஜக வளருவதற்கு இங்கு சாதகமான சூழல் இல்லை என்பது உண்மை. ஆனால் வளரவே முடியாது அப்படி கிடையாது. மகாராஷ்டிரா பாஜகவுக்கு சாதகமான ஒரு சூழல் இருந்தது கிடையாது. அங்கே ஒரு வன்முறை கட்டவிழ்த்து விடுறாங்க மகாராஷ்டிராவில். மதராசிஸ் ஆன்டி மதராசி ராயட், அதுக்கப்புறம் ஆன்டி முஸ்லீம் ராயட், அப்புறம் ஆன்டி பையா ராயட்ஸ் இப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்புணர்வை தூண்டுவதன் வழியாக இன்னொரு பக்கம் ஒரு செக்ஷனை அப்படி திரட்டிக்கிட்டே இருக்கிற வேலையை மாதிரி அங்கேயும் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அங்கே ஓட்டு அந்த கடந்த தேர்தலில் மகாராஷ்டிராலேயே தேர்தலை அப்படி தான் திருடிருக்காங்க. சிந்தை மாதிரியான ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அவங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பொழுது தமிழ்நாட்டின் ஏக்நாத் சிந்தை எடப்பாடியை வைத்துக்கொண்டு தாங்கள் வெல்ல முடியும் என்கிற ஒரு திட்டத்தோடு தான் பாஜக இருக்கிறது. அமித்ஷா வந்து இங்கே அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு போனதுலையும் சில சந்தேகங்கள் வருது. நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் தீஸ்தா வந்து நம்மகிட்ட அறிவுறுத்திட்டு போயிருக்கிறான். இங்கேருந்து நீங்கள் பீகார்லாம் போய் செக் பண்ணீங்க, உங்கள் ஊரை பாருங்கள், உங்கள் ஊரில் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் காணாமல் போயிருக்கின்றன. உங்கள் form six and seven, form six வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் பேரர்களை இன்க்ளூட் பண்ணுறது, ஃபார்ம் செவன் வந்து டிலீட் பண்ணுறது. முப்பது லட்சம் வாக்குகள் காணாமல் போயிருக்குது. ஒரு டேட்டா அவங்க சொல்கிறதுபடி நம்ம ஊருக்கே தெரியும், bjp ஒரு நோட்டா பார்ட்டின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் பாருங்கள், நமக்கு தெரிஞ்சல தெரிஞ்ச தகவல் தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் அஞ்சு புள்ளி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு புள்ளி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு புள்ளி அஞ்சு எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று புள்ளி ரெண்டு. என்ன நாம் என்ன ஏற்றுக்கிறோம்? எப்படி நமக்கு பழக்கப்படுத்துகிறாங்கன்னா சோசியல் மீடியா, மீடியாக்களின் வழியாக பூம். அண்ணாமலை இங்கே வந்து தலைவராக பதவியேற்பதற்கு முன்னால் நியூஸ் எயிட்டீனில் ஒரு ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுக்குறாரு. பதவியேற்பதற்கு முன்னாடி நான் சமூக நீதியால் பலன் பெற்றவன், அவன் இவன் நானும் திராவிடம் தான், நான் பாருங்க கருப்பா இருக்கேன் இப்படிலாம் உருட்டினார். உருட்டி பாஜக தலைவரானதுக்கு பிறகு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பாலிடிக்ஸை ரொம்ப தீவிரமாக செஞ்சார். அங்கங்கே கூட்டத்தை காசு கொடுத்து சில இடங்களில் போகும்போது இவங்க வந்து இந்த வழக்கமாக திராவிட கட்சிகள் வந்து கூட்டத்துக்கு கூடும்போது கோழி பிரியாணி பிரியாணி கொடுக்குறாங்க, கோட்டரும் கோட்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா bjp அப்படி தான் கூட்டத்தை கூட்டியதுங்க கிரவுண்டில் போய் பார்த்தா தெரியும். அந்த கூட்டம் அன்னைக்கு வேலையற்று இருக்கிறவங்க அல்லது விவசாய கூலிகள், நூறு நாள் வேலை திட்டம் மாதிரியான விஷயங்களுக்காக கிராமப்புறங்கள் நலிவடைந்த நிலையில் அதுக்காக காத்திருக்கிற மக்களை காசு கொடுத்து கூட்டு வந்து கூட்டத்தை பெரிய அளவில் காமிச்சு கேமரா இப்போ லைவ் போடும்போது டிவி சேனல்ஸ் வந்து அதில் வர கூட்டத்தை அப்படி பெருசாக வந்துச்சு பெருசாக வந்து காமிக்கிறது பூம் செய்து மக்களுக்கு அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒரு பீதியை கிளப்பி முருகன் யாத்திரை, அந்த வேல் யாத்திரை, இப்போ கடைசியில் வந்து முருகன் மாநாடு மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு கூட்டத்தை திரட்டி ஆம் இவர்கள் ஜெயிக்க வல்லவர்கள் அப்படின்னு ஒரு கட் ஒரு கட்டமைப்பு வேலை செய்கிறாங்க.
நமக்கு தெரியும், அண்ணாமலை லோக்கல்லே அவர் வந்து ஜெயிக்க முடியல, அதுதான் அவருடைய நிலைமை. வழக்கமாக அவர் bjp இல்லாமல் தனியாக நின்னா அவர் ஜெயிக்க முடியாது, அதுதான் அவருடைய நிலைமை. ஆனால் bjp யில் நின்னா அவரால் ஜெயிக்க முடியும் மாதிரியான தோற்றத்தை உருவாக்கி, டிஆர்பி ராஜா அங்கே சொன்னார், அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து ஆடு கண்டிப்பாக பிரியாணி போடப்படும்னு சொன்னாலும் கூட, அவங்க பிரியாணி ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து நல்ல பிரியாணி ஆகிட்டு போகிறேங்கிற அளவுக்கு அவங்க வந்து ஓகே இப்போதைக்கு நான் பிரியாணி ஆகிக்கிறேன், நாளைக்கு இதே ஆடை உயிர்ப்பிப்போம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலை செய்து வருகிறார்கள். ஓட் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மேபி பதினோரு பர்சன்டேஜ் வந்தாங்கல்ல, இப்போ நான் அடுத்த தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஒரு அறுபது தொகுதியில் ஜெயிச்சிட்டோம். இப்போ வந்து தோழர் பாரதி தம்பி வந்து ஒரு ஒரு பதிவு எழுதியிருந்தார். அதில் ஒரு முக்கியமான வரி, பாஜகவுக்கு ஒரு வேளை ஒரு நாயை அடிச்சு கொல்லணும்னா முதல்ல நாய்க்கு பைத்தியக்கார பட்டம் கட்டுவானுங்க, அதுதான் bjp யினுடைய ஸ்டைல். இந்தியா முழுக்க அப்படி வன்முறை வெறியாட்டத்தை தூண்டுவதற்கு முன்னால் ஒரு வெறுப்பு பரப்புரையை செய்வது. தமிழ்நாட்டிலும் கூட திராவிட கட்சிகள் பேசுகிற அரசியல் அதை டிஸ்கிரெடிட் பண்றதுக்கான வேலை நடக்குது, பார்வையாளர்களுக்கு தெரியும். திராவிட கட்சிகளுடைய கோர் பாலிடிக்ஸ் என்ன? Social justice. இப்போ இந்த சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறது இரலவெண்ட். அது வந்து தமிழ்நாட்டில் வந்து முழுக்க முழுக்க சமூக நீதி வந்து அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. இங்கே எதுவுமே நடக்கலை. பட்டியல் சாதி மக்கள் மீது வன்கொடுமை நடக்குதா? நடக்குது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடக்குதா? நடக்குது. அதே போல் இங்கே வந்து ஏழை பணக்காரன் ஏற்றத்தாழ்வு தான் இருக்குது. ஆனால் பிற மாநிலங்களை ஒப்பிடும்போது ஒப்பீட்டில் குறைவு அப்படின்னு இருந்தாலும் கூட மீடியா இது எல்லாம் வச்சு தமிழ்நாட்டில் சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறதே பொய் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்புவதன் வழியாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை கிரியேட் பண்ணுறதுக்கான வேலை இப்போ சமீப காலத்தில் நடக்குது. அடுத்த எலெக்ஷனில் பாங்க பாருங்க, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அறுவடை செய்து விட்டோம் என்று இவர்களை வாக்கு குத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு
ஒரு தோட்டத்தை ஒரு தோட்டத்தை உருவாக்கிட்டு இவங்களே ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டோம்னு சொல்றது.
அவ்வளோதான், பாருங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான். நீங்கள் வந்து ஒரு சும்மா இதை சொன்னதுனால நான் சும்மா செக் பண்ணி பார்த்தேன். மத்தியானம் மூணு மணிக்கு தென் சென்னையில் நாற்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டு டர்ன் அவுட். இதுவே சாயந்தரம் ஆறு மணிக்கு அறுபத்தேழு விழுக்காடு, இருபத்தி மூணு விழுக்காடு ரைஸ். மத்திய சென்னையில் நாற்பத்தஞ்சு விழுக்காடு, இருபத்தி ரெண்டு விழுக்காடு ரைஸ். கோயம்புத்தூரில் ஐம்பத்தோரு விழுக்காடு கிட்டத்தட்ட, ஆறு மணிக்கு அறுபத்தி நாலு விழுக்காடு, பதிமூணு விழுக்காடு ரைஸ். இதில் என்ன காமனான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. சரியா?
இல்ல, தமிழ்நாடு முழுக்க பதினோரு தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்குதுன்றாங்களே.
நான் இப்போ அவசரத்துக்கு செக் பண்ணும்போது இந்த தொகுதிகள் கிடைச்சது. நான் வந்து சென்னையில் இவங்க இதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்டீப் ரைஸ் இருக்க, திடீர்னு ரைஸ் ஆகிறது இருக்குல்ல,
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்கல்ல, மாலை ஐந்து முப்பது மணிக்கு பிறகு ஐந்து ஏழு புள்ளி ஐந்து மூணு சதவீதம் ஓட்டு கூடுதலா விழுந்திருக்குது.
அதான் நான் சொல்கிறேனே, இது வந்து ஓவராலாக பார்க்கும்போது நீங்கள் வந்து இருபத்தி இந்த குறிப்பிட்ட தொகுதிகளில் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ஒரு தொகுதியில், இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு தொகுதியில், பதிமூணு பர்சன்டேஜ் ஒரு தொகுதியில், இது பிற திமுக ஆதரவு வாக்குகள், அதிமுக ஆதரவு வாக்குகள் வந்தாலும் இவங்க வந்து ஒரு திட்டமிட்டு சில தொகுதிகளை தேர்ந்தெடுத்து பதினோரு தொகுதிகள்னு சொன்னா ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் இருக்குமா, அந்த தொகுதிகளில் நாங்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிறோம் பிம்பத்தை உருவாக்கி இந்த பிம்பத்தை வச்சு தான் எடப்பாடியை கூப்பிட்டு எனக்கு ஒழுங்கு ஒழுங்கா நூறு தொகுதி கொடு, அறுபது தொகுதி கொடு, எழுபது தொகுதின்னு கேட்குறாங்க.
சீட்டு கேட்பாங்க.
அப்போ அதற்கான ஒரு பிம்ப வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது bjp எப்பவுமே செய்யும், அது இப்பவும் செய்யுது அப்படிங்கிறது தான். அப்போ அலட்சியமாக இருக்கக்கூடாது. பீகாரில் நடந்தது தமிழ்நாட்டில் நடக்காதுன்னு கருதக்கூடாது. பீகார், மகாராஷ்டிரா பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். பீகாரில் தீவிரமாக ஒரு சோசியலிச சார்ந்த, அதுக்கு பிறகு வந்து எம்எல் குழுக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தீவிரமாக அன்றைக்கு இருந்த அந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக கடுமையாக போராடிய ஒரு மண் அங்கே நடந்திருக்கு. அதே போல் மகாராஷ்டிராவில் தீவிரமான ஆன்டி பிராமின் மூவ்மெண்ட் இருந்த ஊரில் அது நடந்திருக்கு. நம்ம ஊரில் நடக்காது அப்படின்னு கிடையாது. நம்ம ஊரில் குறைந்தபட்சம் ஒரு அரண் போல திமுக இருக்குதுனாலும் கூட திமுக மட்டுமே இதை வந்து சா இதை வந்து bjp யை தடுத்து நிறுத்த, மேபி திமுக ஜெயிக்கிறத உறுதி செய்யப்படலாம். ஆனால் பாஜக இப்போதைக்கு அதனுடைய எய்ம் வந்து தன்னை எதிர்கட்சியாக தன்னை உட்கார வச்சுக்கிறது. உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுவான்னா, அடுத்தால இப்போ திமுக ஆட்சிக்கு வருதுன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரே தலைவலியாக இருந்து தொல்லை கொடுத்து அதுக்கு அடுத்த தேர்தல் தான் அவங்களுடைய எய்மாக இருக்கும். பாஜக அரியணையை பிடிப்பது. அதுக்கு முன்னால் முடிஞ்ச அளவுக்கு அதிமுக முடிஞ்ச அளவு உறிஞ்சிக்கிட்டு நாங்கள் தான் பெரிய கட்சி, அடுத்தால வெளில போகிறோம் ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்புவதற்கான ஒரு கிரவுண்ட் ஒர்க் வேலையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அதனுடைய எச்சரிக்கை. நம்ம உள்ளேருந்து பார்த்தாலே சென்ஸ் பண்ண முடியும். அவங்க தொகுத்து சொல்லியிருக்கிறாங்க, நாம் அதை எச்சரிக்கையோடு அணுகணும் அப்படிங்கிறது தான்.
இப்போ ஓட்டு திருட்டு வாக்கு திருட்டு என்று பேசும்போது பாருங்க, திமுகவும் அதை செஞ்சிருக்குது, தமிழ்நாட்டிலையும் வந்து அது நடந்திருக்குது. முதலமைச்சருடைய தொகுதியில கொளத்தூர் தொகுதியிலேயே ஓட்டு திருட்டு நடந்திருக்குது. ஒரே ஒரு வீட்டுல மட்டுமே வந்து முப்பது ஓட்டு இருக்குது. அப்ப நீங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சீங்களா? நீங்க நீங்க ஜெயிச்ச தொகுதி தானே, நாங்க ஜெயிச்சதுல நீங்க டவுட் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஜெயிச்சதுலயும் டவுட் இருக்குது இல்ல அப்படின்னு bjp யுடைய மத்திய அமைச்சர் சொல்றாரு.
மத்திய அமைச்சராக இருப்பதற்கு, அது பாஜகவில் மத்திய அமைச்சராக இருப்பதற்கு அறிவு தேவை அப்படிங்கிறது வந்து முன்னிபந்தனை கிடையாது. சங்கியாக இருக்கணும், முடிஞ்ச அளவு கலவரங்கள் செய்யணும், அதுதான் பாஜகவை பொறுத்தளவுக்கு முன்னிபந்தனை. அப்படிதான் முதலமைச்சரே தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. உத்தரப்பிரதேச பொறுத்தளவுக்கு தொடர்ச்சியாக கலவரத்தை தூண்டி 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 எம்பி பதவிக்காக தொடர்ச்சியாக அந்த வாக்கு சீட்டு வித்தியாசத்தை அதிகரிக்கிறதுக்காக ஒரு வேலையை தொடர்ச்சியாக ஒரு கலவரத்தை நல்லா சூப்பராக நேர்த்தியாக செய்கிறார்ப்பா அப்படின்னு சொல்லி, அப்படி நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பு அவர் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, வேட்பாளராக இல்லைங்கிறது மட்டும் இல்லை, அந்த ரேஸ்லேயே அவர் கிடையாது. அவரை கூட்டு வந்து வச்சாங்க. ஸோ அந்த அடிப்படையில் சொன்னேன். ஸோ இவர் இந்த ஆள் வந்து என்ன சொல்றாரு, வீட்டு நம்பர் பதினொன்றில் முப்பது வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. சரி, அது குறித்து யார்கிட்ட கேள்வி கேட்கணும்? நீ நார்மலாக கேட்க வேண்டிய கேள்வி, எலெக்ஷன் கமிஷன் திமுகவுக்கு துணை போனதா அப்படி கேள்வி கேளு.
திமுக வெற்றி பெறுவதற்கு வாக்காளர் இந்த இப்போ தேர்தல் கமிஷன் துணை போயிடுச்சு அப்படின்னு கேட்கணும். அப்படி கேட்கல. அப்படி கேட்கறதுக்கு மாறா திமுக நீங்க தான் பண்ணீங்கன்னு தேர்தல் கமிஷனை நோக்கி தானே rahul gandhi கேள்வி கேட்டாரு. தேர்தல் கமிஷன் பாஜகவோடு கூட்டு சேர்ந்து இந்த மோசடி வேலையை செய்திருக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டு. இதே பாஜக அமைச்சர் என்ன சொல்லணும், தேர்தல் கமிஷன் தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு திமுக ஆட்சியில் இல்லாத திமுகவோடு சேர்ந்து நீங்க வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு கூட சொல்லலாம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகுதான் அவங்க ஜெயிக்கவே செய்யறாங்க அப்படின்னா அப்ப திமுகவோட தேர்தல் கமிஷன் உடந்தையா இருக்குதுன்னா இப்ப தேர்தல் கமிஷனை கலைக்கணுங்கிறது சரி.
அதெல்லாம் பேசல. அதான் சொந்த சொந்த செலவுல சூனி வைக்கிற மாதிரி அவங்களுக்கு அறிவு கிடையாது. அறிவு என்பது அவர்களுக்கு காத தூரம் அப்படிங்கிறது தான் ஒரு பொருள். இன்னொன்று, அதில் ஒரு விஷம் தோய்ந்த பேச்சு என்னதுன்னா, ரஃபியுல்லாங்கிற நபர் அதை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த நபர் வந்து அங்கே அவர் சில இடங்கள்ல அவர் மனைவி பேரோட சேர்ந்துருக்குது, அப்புறம் அவர் பேர் தனியாக இருக்குது, அப்புறம் ரஃபியுல்லாங்கிற பேரில் ஒருத்தர் அப்பா இன்னொருத்தர், அப்படி பேர் வந்து காலம்ல வேற வேற இடத்துல இருக்குது. அது வந்து அடுக்குமாடி குடியிருப்பு, நீங்கள் சொல்றது கிடையாதுன்னு சொல்லி ஃபேக்ட் செக் வெளியே வந்துருச்சு. நான் சொல்ல வர்றது ரஃபி உல்லா அப்படிங்கிற பேரை எடுத்து சொல்லி முடிச்சுட்டு கூஸ்பேட்டியான்னு சொல்றாரு. கூஸ்பேட்டியானா இந்த தீ rahul gandhi யும் சரி, முதலமைச்சர் ஸ்டாலினும் சரி, இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்களா, வெளிநாட்டிலிருந்து வந்த வந்தேரிகள், அந்த வந்தேரிகளுடைய வாக்குகளை வைத்து இவர்கள் வென்று வருகிறார்கள், அதனால தான் இவ்வளவு வந்து கத்துறாங்கன்னு சொல்ற. அப்படி ரஃபியுல்லாங்கிற பேர், ரஃபியுல்லா இந்தியனா இல்லையா அப்படிங்கிறது நீ வந்து ஒருவேளை ஓட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து போய் சந்தேகத்தை கிளப்புனா அது வேற விஷயம். அப்படி எந்த விதமான சந்தேகமும் கிளப்பப்படலை. ரஃபியுல்லாங்கிற பேரை வச்சுக்கிட்டே நீ வந்து வந்தேரின்னு சொல்ற அப்படின்னா bjp க்கு எவ்வளோ விஷம் தோய்ந்த ஒரு விஷயம் இருக்குது. அது தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல் பற்றி ஒரு வாக்காளர் தமிழ்நாட்டில் வாக்களித்திருக்கிறாருன்னு சொன்னால் அவரை வந்து நீ வந்தேரின்னு சொல்றேன்னா ஆக்சுவலி இது தொடர்பாக அந்த அமைச்சர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படணும். கண்டிப்பாக எடுக்கப்படாது. யாரும் கேள்வி கேட்க போறதில்ல. அவன் இப்படி தான் வெறுப்பை பரப்பிட்டு இருக்க போறான். ஒரு விஷம் தோய்ந்த பேச்சு போய் எலெக்ஷன் கமிஷனை டிஃபெண்ட் பண்றதுக்கு இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போறாங்க அப்படின்னு சொன்னா திரும்ப திரும்ப எலெக்ஷன் கமிஷனோட சேர்ந்து அவர்கள் செய்த மோசடியை மெல்ல மெல்ல அம்பலப்பட்டே இருக்காங்க. கர்நாடகாவில் நான் ஏற்கனவே சகுன்ராணி பற்றி பேசணும்ல, ரெண்டு இடத்துல டூப்ளிகேஷன் இருக்கணும்னு ஒன்றை எடுத்து விட்டுட்டு என்ன ஒன்றில் தான் இருக்குனாங்க, அப்புறம் பார்த்தா அது மூணில் இருந்திருக்கு, இன்னொன்று எடுத்து போட்டு விட்டாங்க. அந்த மாதிரி டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு போய் போய் மூக்குடைப்படுகிறது. ஆனால் இது எந்த எவ்வளோ தூரம் பயணிக்க போகுது அப்படின்னு தெரியல நமக்கு.
அடுத்ததாக தி ஹிந்துல வந்த ஒரு செய்தி கிட்டத்தட்ட விரிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. லோக் நிதி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிஎஸ்டிஎஸ் சர்வே ஒன்று நடத்தியிருக்கிறாங்க. அதுல நிறைய தகவல்களை வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட rahul gandhi சொன்ன குற்றச்சாட்டு அதை ஒட்டி அங்க நடந்திருக்கிற இவங்க போய் விசாரிச்ச விவரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
எலெக்ஷன் கமிஷன் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் நிறைய மோசடிகள் இருக்குது, நாங்கள் சரி பண்ண போகிறோம்னு சொல்லி ஒரு பதினோருக்கும் மேற்பட்ட ஆவணங்களை கேட்டிருக்கிறாங்க. கேட்ட ஆவணங்களை மக்கள் வைத்திருக்கிறார்களா அப்படின்னா ஆவணங்களை கொடுத்து மக்களிடம் ஆவணங்கள் இருப்பதை உறுதி செய்து கொண்டு குறைந்தபட்சம் இந்த சர்வே யார் பண்ணியிருக்கணும்னு கேட்டால் கவர்மெண்ட் பண்ணியிருக்கணும். அவங்க கேட்குற சர்டிஃபிகேட் என்ன, பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அப்புறம் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, காஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அம்மாவோட பிறப்பு சான்றிதழ் கேட்குறாங்க, அப்பாவோட பிறப்பு சான்றிதழ் கேட்குறாங்க. அப்பாவோட பிறப்பு சான்றிதழ், அம்மாவுடைய அம்மாவுடைய சாதி சான்றிதழ், அப்பாவுடைய சாதி சான்றிதழ், அப்பாவோட எஸ்எஸ்சி சர்டிஃபிகேட், அப்பா அம்மாவோட எஸ்எஸ்சி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த தகவலை வந்து கொண்டு போய் செக் பண்ணி பார்த்தா அது அவங்க இல்லை. இப்போ வந்து பீகாரை பொறுத்தளவு கல்வி அறிவு ரொம்ப பின்தங்கி இருக்குதுன்னு நம்ம சொன்னோம்.
இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம்.
இதில் ஆனால் அந்த சர்வே என்னன்னா அது பீகாரோட மட்டும் பண்ணலை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அஸ்ஸாம், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், டெல்லி இந்த பகுதிகளில் தான் அவங்க வந்து சர்வே பண்ணியிருக்கிறாங்க. சர்வே பண்ணி பார்த்தா அவங்க சொல்றதன் படி அங்கே வந்து கிட்டத்தட்ட பதினேழு விழுக்காட்டினருக்கு எஸ்ஐஆருங்கிற ப்ராசஸ் பற்றி வெறும் பதினேழு பர்சன்டேஜ் பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. முப்பத்தாறு பர்சன்டேஜ் பேருக்கு ஆமாம் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னன்னு தெரியல. நாற்பத்தேழு பர்சன்டேஜ் பேருக்கு அது என்னன்னே தெரியல. சரியா? அப்புறம் சர்டிஃபிகேட் பற்றி கேட்டால் இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டு அந்த குறிப்பிட்ட அந்த மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது ஐம்பத்தி ரெண்டு விழுக்காட்டினரிடம் பிறப்பு சான்றிதழ் இல்லை எடுத்த சர்வேவின்படி.
ம் பாதிக்கு பாதி இல்லை.
ஆமாம்.
ம்
அப்புறம் வந்து ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் நாற்பத்தோரு பர்சன்டேஜ் பேர்கிட்ட இல்லை. இந்தியாவில் சாதி சான்றிதழ் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர்கிட்ட இல்லை. அப்புறம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் காஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து அறுபது விழுக்காட்டு இல்லை. அப்பாவுடைய காஸ்ட் சர்டிஃபிகேட் ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் இல்லை, அம்மாவுடைய காஸ்ட் சர்டிஃபிகேட் அறுபது பர்சன்டேஜ் இல்லை. இப்படி காஸ்ட் சர்டிஃபிகேட் இந்த பேசிக் சர்டிஃபிகேட்டே இல்லை. இது ஓவரால் பிக்சர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் இருக்குல்ல, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் பாஸ்போர்ட் கிடையாது. அப்புறம் பாஸ்போர்ட்டும் இல்லை, காஸ்ட் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ். பாஸ்போர்ட் இல்லை, காஸ்ட் சர்டிஃபிகேட் இல்லை, எஸ்எஸ்சி சர்டிஃபிகேட் இல்லை, அது வந்து பதிமூணு பர்சன்டேஜ். ஒரு டாக்குமெண்ட் இல்லாதவங்க அஞ்சு பர்சன்டேஜ் பேர் இந்தியாவில் வாழ்கிறாங்க. அப்போ நீ டாக்குமெண்ட் கேட்குற அரசாங்கம் முதல்ல டாக்குமெண்ட் இருக்குதா, நான் கொடுத்துருக்குறேன்னா, நான் நீ கொடுத்து தானே கேட்கணும். நீ கொடுக்காத ஒன்று பிறப்பு சான்றிதழை கொடுன்னா நாங்கள் பிற நான் பிறந்துட்டேன் சார், நான் நேற்று எங்கள் அம்மாட்டான கேட்டு பாருங்க, நான் பிற
சர்டிபிகேட்டோடய பிறப்பாங்க. சர்டிபிகேட் கவர்மெண்ட் தானே கொடுக்கணும்.
இல்லை. இப்போ நம்ம பிறந்தவங்க போய் இவங்களுடைய சட்ட சட்டத்தின்படி நாங்கள் நாங்கள் பிறந்து தான் வந்தோம். நாங்கள் நாங்கள் அவதார புருஷர்கள் கிடையாது. அவதாரம் தான் மேலேருந்து வரணும். இவங்க பிறந்தவங்க தானே, நாட்டில் இருக்க எல்லாரும் பிறந்திருப்பான். பிறப்பு சான்றிதழே கொடுக்காம இந்த நாடு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் பேருக்கு இல்லைன்னா கூட சர்டிஃபிகேட் நீ கொடுக்கலாம் தானே. இத்தனை வருஷம் நீ வந்து உடனே காங்கிரஸுக்கு போயிடுவாங்க. நீ வந்து வந்து ஆட்சிக்கு பதினோரு வருஷம் பதினோரு வருஷமா ஆட்சி செய்கிறீங்க, சர்டிஃபிகேட் கூட கொடுக்கல, எல்லாத்தையும் டிஜிட்டல் ஆக்கிட்டீங்க, இது கூட இன்னும் போய் சேரலை.
பதினோரு வருஷம் ஆச்சு. டிஜிட்டல் இந்தியா.
ஆனால் நீ மக்கள்கிட்ட வந்து பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் கொடுத்து நீ ஒழுங்காக எனக்கு ப்ரூவ் பண்ணி காமின்னு சொல்கிற. அஸ்ஸாமில் வந்து அறுபது விழுக்காட்டினருக்கு கிட்ட காஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்குது, சரியா? கேரளாவில் அறுபத்தஞ்சு விழுக்காட்டினர்கிட்ட இருக்குது. மத்திய பிரதேசத்தில் ஐம்பத்தி ஒன்று, வெஸ்ட் பெங்காலில் பத்தொம்போது பர்சன்டேஜ் வரைக்கும் தான் காஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னு ஒரு தகவல். அப்புறம் டெல்லியில் தலைநகரத்தில் ப ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் வரைக்கும் தான் காஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்குது. அப்போ சாதி சான்றிதழும் இல்லை. அப்புறம் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அதே மாதிரி தோராயமாக ரொம்ப குறைவாகத்தான் இருக்குது. அதே போல் பெற்றோர்களுடைய ஆவணங்கள் அது இருக்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. இவங்க வந்து சர்வே பண்ணும்போது லோ ஒவ்வொரு பகுதிக்கும் போயிட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ எடுத்து ரேண்டமாக, அதாவது தீர்மானிக்கப்பட்டு இன்னார் இன்னார் இல்லை, ஒவ்வொரு பகுதிக்கும் போய் வர்க்க ரீதியாக சாதி ரீதியாக பின்தங்கி இருக்கிற பகுதிகள் இந்த பகுதிகள்லாம் போய் செக் பண்ணி பார்த்தா பெரும்பாலும் இஸ்லாமியர்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்கள் இவங்க எல்லாருமே வர்றாங்க. ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கூட எஸ்சி இருக்காங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட இவங்க ஓபிசி அவங்க இருக்கிறாங்க.
ஓபிசி.
இவங்கள்ட்டலாம் இல்லை சர்டிஃபிகேட். அப்போ இந்த நிலமையில என் இந்த இவங்க நடத்துகிற இந்த எஸ்ஐஆருங்கிறது ஆவணங்கள் இல்லாதவர்களிடம் ஆவணத்தை கொடுத்தால்தான் நீ இந்தியன் அப்படின்னு சொல்றதன் வழியாக என்ன சொல்ல வர்றாங்கன்னு இது ஆக்சுவலி இதை சாஃப்டாக இந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னா, எலிஜிபிளான தகுதியான வாக்காளர்கள் அவர்கள் ஒருவேளை விடுபட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சாஃப்டாக முடிக்குது. எலிஜிபிளான வாக்காளர்கள் இருக்கும் பொழுது அவங்ககிட்ட போய் டாக்குமெண்ட் இல்லை, நீ கொடுக்காத டாக்குமெண்ட்டை எனக்கு நீ ப்ரொவைட் பண்ணுன்னு சொல்லுது அப்படின்னா அதுக்கு வேற நோக்கம் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி புரிஞ்சிக்க வேண்டிய புரிஞ்சிக்கிற நாம இங்கே தமிழ்நாட்டுக்கு வரலாம். இங்கே தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, உத்தரப்பிரதேஷ் போவாங்க. இந்தியாவுடைய மொத்த தேர்தல் அமைப்பு முறையிலேயே தகுதியான வஞ்சிக்கப்பட்ட இது வரைக்கும் எதையுமே நான் இது சர்டிஃபிகேட் வரணும், பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி இருக்கிற அந்த மக்களிடம் ஆவண சுமை அதை சுமத்தி வாக்குச்சீட்டு முறையிலிருந்து விலக்கி வைப்பது அப்படிங்கிறது வழியாக நாம் இந்த நாட்டின் சமமான குடிமக்கள்ங்கிற நிலையிலிருந்து தாழ்த்த போகிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. போன எலெக்ஷனில் கான்ஸ்டியூஷனுக்கு ஆபத்துன்னு சொன்ன உடனே கணிசமான மக்கள், rahul gandhi சொன்னது கணிசமான மக்கள் bjp க்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. அதை மீறி மோசடி பண்ணி வந்துட்டாங்க. இப்போதும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் சட்டப்பூர்வமாக நாம் குடியுரிமை அற்றவர்களாகவும் சட்டப்பூர்வமாக அரசியல் உரிமைகள் எதுவும் அற்றவர்களாகவும் மாற்றப்படுவோம். ஒரு ஒரு சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இருந்தோம்ல நம்ம பிரிட்டிஷ் பிரஜை, அந்த பிரிட்டிஷ் பிரஜையாக கூட மாற முடியாமல் மன்னராட்சி காலத்திற்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.